வணக்கம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க.
இந்த வீடியோவில் nellikaisadam எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். இது நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும் என்பது எல்லோரும் தெரிந்ததே. இதற்கு 4 நெல்லிக்காய் எடுத்துக்கிறோம். அதை ஆவியில் வேக வச்சு 5 நிமிடம் வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்ததும் எடுத்து அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அடுத்தது வரும் வாணலியில் ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்து வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது வாணலியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 கைப்பிடி வேர்க்கடலை, அடுத்தது 5 முந்திரி பருப்பு போட்டு வறுத்துட்டு 1 ஸ்பூன் ஜீரகம், இதற்கு அடுத்தது பெருங்காயத்தூள், சிறிதளவு கருவேப்பிலை போட்டு தாளித்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த நெல்லிக்காய் விழுதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்துடணும். கலந்துட்டு எடுத்துக்கலாம். நான் மிளகாய் தாளிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் அடுத்தது 2 காய்ந்த மிளகாயை தனியாக தாளித்து எடுத்துருக்கேன். சாதம் 1 கப் அளவுக்கு ஆற வச்சுருக்கேன் வடித்து. அதில் நல்லெண்ணெய் விட்டு கலந்து வச்சுருக்கேன். அதில் தேவையான உப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகாயை போட்டு நெல்லிக்காய் கலவையை அதில் தேவையான அளவு போட்டு கலந்துக்கலாம். இல்லை அதற்கு மேலே எள்ளு தூவுனா உங்களுக்கு தேவையில்லைன்னா எள்ளை ஸ்கிப் பண்ணிடலாம். சுவையான nellikaisadam தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.